இந்த கை சிட்டி என்ன வெயிட்டுண்ணே?
அண்ணா இந்த கை செட் எவ்வளோ தெரியுமாண்ணா? இது 16 கிராம் தானே. ஆக்சுவலாக இந்த டிசைனே வந்து எப்படின்னா நெட்டட் டிசைனு. இது பார்க்கவே பெருசாக தான் இருக்குது. எப்படி இருக்கா? பெருசாக இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக இதில் நான் உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன்னா லைட் வெயிட் காமிக்க போகிறேன். பார்க்குறீங்களா? வாங்க, இப்போ ஃபஸ்ட் டிசைன் காமிக்கிறேன். இதெல்லாம் சிம்பிளான டிசைன் தான். இது 11 கிராம் தானே. இது சிம்பிள். எப்படி இருக்கு 11 கிராமுக்கு? சூப்பராக இல்லை?
ரொம்ப நல்லா இருக்கு.
நம்ம இதெல்லாம் அடல்ட்ஸுக்குள்ளது தானே. அடுத்தது வந்து இது ஒரு கல்யாணத்துக்கு, இதெல்லாம் கல்யாணத்துக்கு போடுவாங்க. ஸோ இது வந்து இந்த டிசைன் வந்து 12 கிராம்ஸ். கொஞ்சம் பார்க்க பெருசாக தெரியும். இப்போ இங்கே வாங்கண்ணே. இங்கே வந்து உங்களுக்கு கல்கத்தா, இது கொஞ்சம் ஹெவி வெயிட் கூடண்ணே. இது வந்து ரெண்டு டிசைன் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு கீழே உள்ள டிசைன் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கீழே உள்ள டிசைன் எவ்வளோனா உங்களுக்கு 22 கிராம்ஸ் 0.86. இது உங்களுக்கு ரெண்டு மோதிரம் வந்துடும் இங்கே. அண்ட் இது வந்து உங்களுக்கு simple design, very beautiful for marriage. இது கொஞ்சம் பார்க்க பெருசாக இருக்குது. ஆனால் இது எவ்வளோ தெரியுமாண்ணா? இது ஒன்லி 23.8 கிராம்ஸ் தான். ஸோ பார்க்க நல்லா இதாக இருக்குது, நல்லா பெரிய டிசைனாக இருக்குது. அண்ட் ஃபைனலி ஃபார் கிட்ஸுக்கு வச்சுருக்கானே. கிட்ஸில் வந்து இதெல்லாம் எவ்வளோ வெயிட் எடுக்கிறீங்கண்ணா? இது
இது அப்ராக்சிமேட்டாக ஒரு 7 கிராம் இருக்குமா?
இல்லைண்ணா, இது வந்து 3 கிராம் தான், 2.8.
ஆ ஆமாம்.
இது ரொம்ப லைட் வெயிட். ஆக்சுவலாக ரொம்ப லைட் வெயிட்டாக பண்ண டிசைன்ஸு. இதுலேயே ரெண்டு டிசைன் வச்சுருக்கிறோம். அண்ட் பேபிக்கு வந்து ஒரு டிசைன் இது வச்சுருக்கோம்னா இது 6 கிராம்ஸ். இந்த இது வந்து ஆக்சுவலாக கிட்ஸுக்குள்ளது, ஒரு 10 வயசு 8 வயசுல ஆட்களுக்குள்ளது. ஆனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Take care, bye.